ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமியின் வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு உண்மையை நீ அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை நடத்த வேண்டும் என்று ஒருவர் நினைக்கிறார்கள் என்றால் அதை என்னவென்று நீ கவனிக்க வேண்டுமல்லவா? நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் கவனிக்காமல் விட்டுவிட்டால் அதனால் வரும் பின் விளைவுகள் மிகவும் ஆபத்தாக அமையும் என்பதை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பல இன்னல்களையும் பல துன்பங்களையும் சந்தித்து எப்படி இதிலிருந்து மீண்டு வரப்போகிறோம் என்று தெரியாமல் என் குழந்தை நீ தவிக்கின்றாய் அல்லவா? இப்படிப்பட்ட நேரத்தில் மேலும் இது போன்ற ஒரு செய்தியானது உன்னுடைய மனதிற்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும் என்பதை இந்த அப்பன் மறுக்கவில்லை. ஆனாலும் என்ன செய்வது? உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நீ முழுமையாக தெரிந்து கொண்டால்தான் வருகின்ற ஆபத்து மிக பெரியதாக இருந்தாலும் அதையெல்லாம் நம்மால் தவிர்க்க முடியும் அல்லவா? தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்கு பல புண்ணிய ஆத்மாக்கள் வருகின்ற நேரங்களில் ஒரு சில தீய ஆத்மாக்களும் வந்து விடுகிறது. அப்படி என்றால் அப்படிப்பட்ட நேரத்தில் உனக்கு துன்பங்கள் நேரும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு இருக்கின்ற இந்த தருணத்தில் இதுவரை இவர்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கின்ற ஆத்மாக்கள் எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு நன்மையை நினைக்க மாட்டார்கள். அவர்கள் நன்மையை நினைத்திருந்தால் நரகத்திற்கு வந்திருக்க மாட்டார்கள் அல்லவா? அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் இவர்களின் வேலையாக இருந்த காரணத்தினால்தான் தெய்வம் இப்பொழுது அவர்களை நரகத்தை நோக்கி அனுப்பியிருக்கிறது. இந்த நிலை அவர்களுக்கு வந்ததற்கு காரணமே அவர்களுடைய தீய எண்ணங்கள்தான். அவர்கள் வாழும் பொழுது யாருடைய வாழ்க்கையை அழித்தார்கள், எப்படிப்பட்ட காரியங்கள் செய்தார்கள் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு கெடுதல் நினைத்தால் நம் வாழ்க்கைதான் அழிந்து போகும் என்பதை முதலில் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இத்தனை நாளும் இவர்கள் இத்தனை விஷயங்களை எல்லாம் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு எந்த ஒரு பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது என்று என்னென்னவோ செய்து விட்டார்கள். ஆனால் சில காலமாகவே இவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற சம்பவங்கள் எல்லாம் இவர்களை பலவிதமான சிந்தனைக்கு ஆளாக்கி இருக்கிறது. பிள்ளையே, அது வேறு யாருடைய வாழ்க்கையிலும் இது நடக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில்தான் இதுவெல்லாம் நடந்திருக்கிறது. அதற்குத்தான் அவர்களுக்கு இந்த தண்டனையும் கிடைத்திருக்கிறது. இந்த நரக வேதனையை அவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இவர்களின் ஆசைகள் அடங்கவில்லை. இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்ததோடு மட்டுமல்லாமல் எத்தனையோ தெய்வங்கள் முன்னிலையில் வந்து மேலும் மேலும் இவர்கள் வேண்டுதலை வைத்து கொண்டுதான் இருந்தார்கள். தெய்வங்கள் எல்லாம் இவர்களிடத்தில் நீ இது போன்று செய்வது தவறு என்று அவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டிய பிறகும் இவர்கள் அதிலிருந்து திருந்த நினைக்கவில்லை. மேலும் மேலும் உன்னுடைய மனதினை கஷ்டப்படுத்தி கொண்டுதான் இருந்தார்கள். இவர்கள் செய்த பாவத்தின் பலன்தான் இப்பொழுது அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நரகம் அவர்களுக்கு நிம்மதியான சூழலை உருவாக்கி கொடுக்கவில்லை. இதுவெல்லாம் தெரிந்தும் கூட இன்னமும் அடங்காமல் அவர்கள் உன்னைத்தான் அழிக்க வேண்டும், முடக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் அதை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். இவர்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்த பிறகும் கூட இவர்கள் இதைத்தான் செய்கிறார்கள் என்றால், என் குழந்தையே, நல்ல ஆத்மா வருகின்ற நேரத்தில் இந்த தீய ஆத்மாவும் உன்னுடைய இல்லத்திற்குள் நுழைந்து விட்டு ஏதேனும் ஒரு கெடுதலை செய்துவிடக்கூடாது. அதற்கு என்னதான் செய்ய வேண்டும் என்பதையும் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் சொல்லிவிடுகிறேன். என் குழந்தையே, இந்த ஆத்மா அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் ஏராளமாக இருக்கும் பொழுது அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள். இது நமக்கு துன்பங்கள் இல்லை என்று கூட சில நேரங்களில் நீ நினைத்திருக்கலாம். இது நமக்கு துன்பங்கள் இல்லை என்று கூட சில நேரங்களில் இவர்கள் நினைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த வேதனைகளை எல்லாம் கடந்து, சோதனைகளை எல்லாம் தாண்டி, இந்த துன்பங்களை எல்லாம் போராடித்தான் இப்பொழுது இருக்கிறார்கள். பிள்ளையே, உன் மீது எந்த அளவிற்கு வன்மம் இருந்திருந்தால் இவர்கள் இறந்த பிறகும் கூட ஆத்மாவாக இருந்து கொண்டு உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்திருப்பார்கள். நிச்சயமாக இவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நாளைய தினம் ஆத்மாக்கள் உன் இல்லத்திற்கு வரும் பொழுது பச்சை கற்பூரத்தையும் மஞ்சளும் கலந்த நீரை உன் வீட்டில் நீ தெளித்துவிட வேண்டும். இதுவெல்லாம் எதற்காக தெரியுமா? பச்சை கற்பூரமும் மஞ்சளும் தீய சக்திகளை எல்லாம் இங்கிருந்து விரட்டிவிடக்கூடியது. அதாவது தீய சக்திகளை உன் இல்லத்தில் இருக்க விடாது. அதே நேரத்தில் புண்ணிய ஆத்மாக்களாக இருக்குமானால் அவர்களுக்கு இதுவெல்லாம் ஒரு வரவேற்பாகத்தான் இருக்கும். என் குழந்தையே, உன் இல்லத்தில் தீய ஆத்மாக்கள் ஒரு கெட்டதை நடத்த வருகிறது என்றால் மஞ்சளும் பச்சை கற்பூரமும் கலந்த நீரானது அவர்களை எல்லாம் விரட்டிவிடும். தேவையில்லாமல் உன்னை அழிக்க நினைக்கின்ற இவர்கள் ஒருபோதும் உன்னுடைய இல்லத்திற்குள் நுழையக்கூடாது அல்லவா? மட்டுமல்ல, உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் வாசலில் காவலுக்கு நிற்கும் பொழுது எந்தவித தீய சக்திகளையும் நான் நடமாட விடமாட்டேன். இந்த வாழ்க்கையானது எத்தனையோ முறை பல கஷ்டங்களை எல்லாம் உன்னை அனுபவிக்கச் செய்திருக்கிறது. இந்த துன்பங்களுக்கெல்லாம் நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருப்பது என்னவெல்லாம் என்று நீ சரியாக புரிந்து கொண்டால் தீய சக்திகள் உன்னை ஒரு நாளும் எதுவும் செய்துவிட முடியாது. உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பலன்களை கொடுக்காது. தேவையில்லாத மனிதர்களையும் தேவையில்லாத எதிர்மறையான சிந்தனைகளையும் நீ உன் மனதிற்குள் எப்பொழுதுமே போட்டு குழப்பிக் கொண்டிருக்கக்கூடாது. பிள்ளையே, வாழும் பொழுதே இந்த மனிதர்களுக்குள் இருக்கின்ற இங்கிருந்து சென்ற பிறகு மீண்டும் மீண்டும் காயத்தை கொடுக்க வேண்டும், உன்னை அழிக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைப்பார்கள். இவர்கள் ஒருபோதும் அடங்கிவிட மாட்டார்கள். எத்தனை தண்டனைகளை கொடுத்தாலும் இவர்களுக்கு மீண்டும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம்தான் அதிகமாக இருக்கும். அதையும் கடந்து உன் இல்லத்தை அந்த தீய ஆத்மா தேடி வந்தால் ஒரே அடியாக அந்த ஆத்மாவை நான் அழித்து விடத்தான் போகிறேன். அதன் பிறகு நரகத்திலும் இறக்க முடியாதபடிக்கான ஒரு சூழ்நிலையில் அந்த ஆத்மாவானது ஓடிவிடத்தான் போகிறது. என் செல்லமே, அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன் மனதில் தெளிவாக இருக்கட்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லாம் இனி நல்லதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் மட்டுமே உனக்கு இருக்கப் போகிறது. இப்படிப்பட்ட தீய விஷயங்களுக்கு ஒரு நாளும் உன்னுடைய இல்லத்தில் நீ அனுமதித்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்குள் தெய்வ சக்தியின் நடமாட்டம் அதிகமாக இருக்குமானால் இது போன்ற தீய சக்திகள் எல்லாம் ஒரு நாளும் யாருக்கும் எந்தவித ஆபத்தினையும் ஏற்படுத்தி விடாது. அதோடு உன் இல்லத்திற்கு வருகின்ற நல்ல ஆத்மாக்களுக்கு அவர்களுக்கு பிடித்த உணவையும் அவர்களுக்கு பிடித்த நல்ல விஷயங்களையும் செய்து மனதார வழிபட்டு அவர்களிடத்திலிருந்தும் நீ ஆசியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தீய சக்திகள் எல்லாம் உன்னுடைய கண்களுக்கு தெரியாமலேயே காணாமல் போய்விடப் போகிறது. அதனால் எப்பொழுதும் போல நீ உன் கடமைகளை செய்து கொண்டிருந்தால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.